ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது இந்த மே மாதம் முழுக்க இந்த சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்னா பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அந்த விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் ஆளக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானை போலவே தலைமைத்துவம் பெற்றவர்களாக இருக்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. தங்களுடைய சொல் செயலில் பிரகாசமாக இருப்பாங்க. எந்த ஒரு கூட்டத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. கோபம் தான் இவங்களுடைய பலவீனமாக பார்க்கப்படுது. மேலும் இவர்களின் பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினால் மட்டுமே உறவு அப்படிங்கிறது வலுப்படுங்க. இவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நிறைய விதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை சுற்றி இருக்கவங்க இவங்க எப்பயுமே கோவப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவனுக்கு கோவத்தை தவிர வேறு என்ன தெரியும், கோவத்தாலே தான் இவனோட வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் இவங்களை சுற்றி இருக்கவங்களே இவங்களை தப்பாக புரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இங்கே இவங்க வந்து எவ்வளோ எவ்வளோ கோவப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட அவ்வளோக்கு அவ்வளோ உரிமை இருக்கிறதா அர்த்தமாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை வாழ வச்சு அதை பார்த்து ரசிக்கக்கூடிய ரசனை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இவங்களால் மேன்மை அடைஞ்சவங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஆனாலுமே இவங்களால் யார் யார் மேன்மை அடைஞ்சாங்களோ அவங்களால இவங்களுக்கு ஒரு பைசா கூட உதவி வந்து கிடச்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் இவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் அவங்க வேலை செய்யவே மாட்டாங்க. அவங்க படித்ததுக்கு ஒன்றாவும் வேலை செய்கிறது ஒன்றாவும் தான் இருக்கும். மேலும் சிம்மராசியாக இருக்கக்கூடியவங்க மற்றவங்களுடைய மனநிலைமையை அறிஞ்சு தானாகவே போய் உதவி செய்வாங்க. மற்றவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா தாங்கிட்ட இது இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாரங்களாவது குறையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்க கிட்ட போய் வாலண்டியாக நல்ல விதமான விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுவாங்களாம். இப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடத்தி கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலுமே வார பிற்பகுதிக்கு மேலே சிறிய அளவில் உடல்நல பாதிப்பும் அதன் காரணமாக மருத்துவ செலவுகளும் வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணத்திற்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். வாகனத்தில் செல்லும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்து வர சிக்கலில் இருந்து உங்களால் விடுபட்டு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையாக பாடுபட வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். அதற்கேற்றாற் போல் ஆதாயம் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டமானது மற்றவர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சற்று மனசோர்வு உண்டாக கொடுங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் மே மாதம் 3ஆம் தேதி மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 7. வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமாள். செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நினைத்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா அவர் எப்படி பிரகாசமாக இருக்கிறாரோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நிறைய விதமான விஷயங்களை உங்களால் நேரடியாக காண முடியும். ஸோ நம்பிக்கையோட ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். மேலும் சிம்மராசி அன்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் பரிகாரத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் மேன்மைகளை அடையட்டும். மேலும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கக்கூடிய முனைப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்கு.
மேலும் நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உருவாகும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவியால் உங்கள் பொருளாதார நிலைக்குள் உயர்ந்து வலுப்பெறுவீங்க. சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன்கள் மற்றும் உதவிகள் கேட்காமலே கிடைக்கும். தொழில் அனைத்துமே சிறக்கும். மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதி கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் எப்படிப்பட்டாவது வெற்றி அடைந்துவிடும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு அனைத்து வசதிகளும் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடும். புதிய பதவிகள் தேடி வரப்போகுது. அந்தஸ்தும் உயரப்போகுது. சிலர் அரசு பணிக்காக தேர்வு எழுதுவங்க அதில் வெற்றி பெற்று புதிய பதவிக்கான பணி உத்தரவை பெறுவாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு இடத்திற்கு அல்லது பணிக்கு மாற முயற்சி எடுப்பாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தேர்வு முடிவுகள் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பண முடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவைப்படுற விஷயத்தில் மட்டும் பணம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்கள், அதாவது அனாவசிய செலவுகளை முற்றிலும் நீங்கள் இந்த மே மாதம் முழுக்க தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால் மன மகிழ்ச்சி ஏற்படும். தெய்வ பிரார்த்தனையால் தாமதமான திருமணங்கள் தடவுடலாக நடக்கும். உறவுகளோடு சென்று மகான்களின் தரிசனம் செய்து மகிழ்ச்சியாக வருவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே எந்த ஒரு தடை மற்றும் தாமதமின்றி நல்லபடியாக நடந்து முடியும். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலமாக உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பயணத்தின் போது மட்டும் எச்சரிக்கையாக இருத்தல் அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த மே மாதத்தில் பார்க்கப்படுது. மேலும் பிறமொழி பேசும் பெண்களின் நட்பால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் காலத்தை வீணாக்காமல் கருத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது. மேலும் பெற்றோர்களுக்கு பெருமையை சேர்க்க வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மற்றவங்களுக்கு செய்ய கொடுத்தீங்க அப்படின்னா சிக்கலில் மாட்டிக்குங்க. அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் பண முடைவு ஏற்பட காரணமாக இருக்கக்கூடிய செலவுகளை தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க பாடங்களை நன்கு கவனித்து பாடங்களில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பெற்றோருக்கு பெருமையும் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் இந்த மே மாதமானது உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பரிகாரமாக பண்ணணும், உங்களுடைய ராசி அதிபதி யார், இஷ்ட கடவுள் யார், மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.